வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்பட்டுள்ள பணம். வடக்கை உலுக்கும் மர்ம காய்ச்சல், மேலும் ஒருவர் உயிரிழப்பு. உணவுப் பொருட்களின் விலைகள் சுமார் 20% அதிகரிப்பு. இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரிப்பு. வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு நாட்டில் கனமழைக்கு வாய்ப்பு. தென்னிலங்கையில் கோர விபத்து, இரு சிறுமிகள் பலி, தாய் தந்தை படுகாயம். கொழும்பில் தரமற்ற உணவுப் பொருட்கள் விற்பனை, மக்களுக்கு எச்சரிக்கை. தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கான முக்கிய தகவல். தொடர்வென விரிவான செய்திகள். இந்த மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு இன்று பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அதன்படி 1,77,311 பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும கொடுப்பனவுக்காக 1 கோடி ரூபாவுக்கும் அதிக பணம் செலவிடப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை குறிப்பிட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பயனாளர்களுக்கு தமது வங்கிக் கணக்குகளில் இருந்து பணத்தை எடுத்துக் கொள்ளலாம் என சபை அறிவித்துள்ளது. அத்துடன் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவை 2 கட்டங்களாக நீடிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் திகதி முடிவடையவிருந்த 4 லட்சம் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கான நலன்புரி நன்மைகள் மேலும் ஒரு வருடத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் திகதி முடிவடையவிருந்த மேலும் 4 லட்சம் பயனாளிகளுக்கான நலன்புரி நன்மைகள் எதிர்வரும் மார்ச் மாதம் 31ஆம் திகதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மர்ம காய்ச்சல் பாதிப்புடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பருத்தித்துறையைச் சேர்ந்த மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேற்படி நபர் மர்ம காய்ச்சல் பாதிப்புடன் பருத்தித்துறை மந்திகை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். பருத்தித்துறையைச் சேர்ந்த 47 வயதுடைய ஆனந்தகுமார் என்ற நபரே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து வடக்கு மாகாணத்தில் இதுவரை மர்ம காய்ச்சலுக்கு பலியானவர்களின் எண்ணிக்கை 7ஆக அதிகரித்துள்ளது. நேற்று உயிரிழந்த பருத்தித்துறையைச் சேர்ந்த நபரின் மாதிரிகளும் கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ள நிலையில் அறிக்கைகள் கிடைத்த பின்னரே இறப்புக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் உறுதியாக தெரியவரும். இதேவேளை மர்ம காய்ச்சல் அறிகுறிகளுடனும் சடுதியான சுகவீனத்துடனும் வடக்கு வைத்தியசாலைகளை நாடுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. பருத்தித்துறை மந்திகை ஆதார வைத்தியசாலையில் மட்டும் இதுவரை 40 பேர் மர்ம காய்ச்சல் காரணமாக சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர்.
அவர்கள் அனைவரின் உடல்நிலை தொடர்பிலும் தீவிரமான கண்காணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சிலரின் உடல்நிலை சடுதியாக பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அண்மையில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள பேரிடரால் எலிக்காய்ச்சல் பரவக்கூடிய சாத்தியங்கள் உள்ளன. அத்துடன் வேறு சில விலங்குகளின் மலத்தொற்றாலும் இவ்வாறான நோய் நிலை ஏற்படும் சாத்தியங்கள் உள்ளன. எனவே பொதுமக்கள் தமது சுகாதாரம், குடிதண்ணீர், ஆரோக்கியம் என்பவற்றில் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். திடீர் காய்ச்சல் மற்றும் சடுதியான சுகயீனம் ஏற்பட்டால் உடனடியாக வைத்தியசாலையை நாட வேண்டும் என சுகாதாரத்துறையினர் அறிவுறுத்தல் விடுத்துள்ளனர். இதேவேளை இலங்கையில் எலிக்காய்ச்சல் காரணமாக இந்த வருடத்தில் இதுவரை 10,000த்திற்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தொற்று நோய் தடுப்பு பிரிவின் விசேட வைத்தியர் குமுது வீரகோன் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் எலிக்காய்ச்சல் நோயாளர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகையில் உணவுப் பொருட்களின் விலைகள் சுமார் 20% அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் ரஞ்சித் விதானகே தெரிவித்துள்ளார். அதற்கான தீர்வை அரசாங்கம் இதுவரையில் வழங்க தவறியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமகால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் கடந்த அரசாங்கங்களின் பெரும் திருடர்கள் பிடிபடுவார்கள் என மக்கள் எதிர்பார்த்துள்ளனர். ஆனால் இதுவரை பெரும் திருடர்கள் குறித்த எந்த தகவலும் கிடைக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அரிசி மாஃபியாவை ஜனாதிபதி தனது பேச்சின் மூலமும் செயற்பாடுகளாலும் நிரூபிக்க வேண்டும். இது தொடர்பில் இந்நாட்டு மக்கள் உன்னிப்பாக அவதானம் செலுத்தி வருவதாகவும் நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரித்துள்ளது. அதற்கமைய ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் 800 ரூபாவாக புதிய விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் இன்று தேங்காய் விலை உயர்வினால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தேங்காய் விலை அதிகரிப்பு காரணமாக உள்ளூர் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தற்போது சந்தையில் தேங்காய் ஒன்று 150 முதல் 200 ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. சந்தையில் தேங்காய்களை கொள்வனவு செய்து எண்ணெய் எடுப்பதன் மூலம் எவ்வித லாபமும் அடைய முடியாது என அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர் சங்கத்தின் பிரதம அழைப்பாளர் புத்திகடி சில்வா தெரிவித்துள்ளார். தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் 24 மணித்தியாலத்திற்கு நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு கரையை அண்மித்து தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் இரவு வேளையில் மட்டும் மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுவ, தென் ஊவா மற்றும் மேல் மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் நாட்டில் 2 நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 8 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிபலிப்பாளர் TN Suriyaraya தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் ஏற்பட்ட கோர விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 பிள்ளைகள் பலியானதுடன் பெற்றோர் படுகாயமடைந்துள்ளனர். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் கார் ஒன்று லொரியுடன் மோதுண்டமையினால் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் 10 மற்றும் 13 வயதுடைய 2 சிறுமிகள் உயிரிழந்துள்ளதாக பின்னதுவ நிர்வாக நிலையம் தெரிவித்துள்ளது. மாத்தறை நுபே பகுதியைச் சேர்ந்த செனுதி தம்சரா என்ற சிறுமியும் மேலும் ஒரு சிறுமியுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்த சிறுமிகளின் தாய் தந்தை படுகாயமடைந்த நிலையில் ஹராப்பட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பண்டிகை காலத்தை அடிப்படையாக வைத்து வாடிக்கையாளர்களை ஏமாற்றி தரமற்ற உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட பொருட்களை விற்பனை செய்யும் வகையில் சில மோசடி விற்பனையாளர்கள் தொடர்ந்து செயற்பட்டு வருகின்றனர். இவ்வாறான கடைகளில் கொழும்பு மாநகர சபையினால் விசேட பரிசோதனை ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அங்கு சட்டத்தை மீறிய 11 பேர் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடர பொது சுகாதார பரிசோதகர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். பண்டிகை காலத்தை முன்னிட்டு கொழும்பு மாநகர சபையின் பொது சுகாதார பரிசோதகர்களினால் கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் விசேட சுற்றி வளைப்பு வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அங்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் உலர் பழங்கள் விற்பனை செய்யும் 178 மொத்த விற்பனை கடைகளில் சிறப்பு சோதனை நடத்தப்பட்டது. குறித்த ஆய்வுகளின் போது கொழும்பு 4ஆம் குறுக்கு தெரு உள்ளிட்ட பகுதிகளில் 250 கிலோவிற்கும் அதிகமான உலர் பழங்கள் மனித பாவனைக்கு தகுதியற்றவை என கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் சுகாதார பரிசோதகர்கள் அதிகளவிலான மரக்கறிகள், பழங்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் என்பன மனித பாவனைக்கு தகுதியற்றவை என கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வாறு கண்டெடுக்கப்பட்ட முட்டைகள், காய்கறிகள், பழங்கள் என்பன பொது சுகாதார பரிசோதகரால் அளிக்கப்பட்டன. தரமற்ற உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட பொருட்களை மக்களுக்கு விற்பனை செய்து மோசடி செய்த கடை உரிமையாளர்கள், வர்த்தகர்கள் உட்பட 11 பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் இதுபோன்ற விசாரணைகளை முன்னெடுப்பதாகவும் கொழும்பு பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்தனர்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,87,634 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 27,790 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,22,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 25,480 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,03,800 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 24,320 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 21 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,94,550 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்பட்டுள்ள பணம். வடக்கை உலுக்கும் மர்ம காய்ச்சல், மேலும் ஒருவர் உயிரிழப்பு. உணவுப் பொருட்களின் விலைகள் சுமார் 20% அதிகரிப்பு. இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரிப்பு. வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு நாட்டில் கனமழைக்கு வாய்ப்பு. தென்னிலங்கையில் கோர விபத்து, இரு சிறுமிகள் பலி, தாய் தந்தை படுகாயம். கொழும்பில் தரமற்ற உணவுப் பொருட்கள் விற்பனை, மக்களுக்கு எச்சரிக்கை. தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கான முக்கிய தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.